எல்லாம் மீன் பண்ணே. சரி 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 சரி.
ஓ, நல்ல மீன் பாரு பாரு.
இது டிபிக்கல் ஏரியா தான். இது தாக்குற தாக்குற இடம் தான் இது.
Typical area.
இது எந்த நேரம் வேணாலும் சரிதான், பயங்கரமான இடம் தான் இது.
ஆ தாக்குறேன் நான்.
அது எத்தனை மாறுவா?
மீனோட பாருங்க, என்ன மீன் அது?
கும்பலா.
கும்பலா மீன். ஸோ இந்த மாதிரி பெட்டிக்குள்ள வந்ததில் இப்படி ஒரு இடத்த பார்ப்பேன் நான் நினைக்கவே இல்லைங்க. இருந்து
ஓ, சுனாமியில் இதுல இருந்து புள்ளி எல்லாம் போயிடி செத்துடி.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு பாய்ஸ் ஹாஸ்டலாக இருந்திருக்கா.
அவங்க மூத்தாக்கள் தான் நிலவிட்டாங்க.
தண்ணியில் போயிட்டாங்களா?
ஓ.
பண்ணீங்க
ஒரு மாதிரி கடவுள் தான் காப்பாத்தினார்.
கூட இங்கே தான்.
கூட இல்லைன்னா தீவு தானே.
அது சரி, அது சரி.
அப்ப இதனால கடல் வந்து அங்கெல்லாம் ஆள் ஓடிக்க முடியாது.
ஓடையில் அது சரி.
கடல் ஆத்துல மிதந்தவங்க மிதந்தான், தப்புனாங்க தப்புனா.
கடந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுனாமி அனர்த்தத்தால் நாவலடி பிரதேசத்தில் உயிர் இழந்தவர்களின் பெயர் விவரம். ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க கிழக்கு மாகாணத்துல நிக்கிறோம். ஸோ கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்புக்கு நாங்க நேற்று வந்திருந்தோம். ஸோ இப்போ நம்ம நிக்கிறது ஒரு மிகப்பெரிய சவுக்கு காடு. இந்த காடு வந்து ஒரு அமைக்கப்பட்ட காடு, அதாவது சுனாமிக்கு பிறகு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட காடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துக்கு பேர் பாத்தீங்கன்னா முகத்துவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சொன்னா மட்டக்களப்புல வந்து கடலும் ஆறும் வந்து சேரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் முகத்துவாரம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து சுனாமி நேரத்தில் இந்த கிராமத்துல இருந்து நிறைய மக்கள் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா சுனாமில அதிக அளவான பாதிப்பு இருந்தது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரு, ஊர்ல யாராவது இருக்கிறாங்களா, என்ன தொழில் செய்றாங்க, சுனாமியில எப்படியான பாதிப்புகள்லாம் இங்க வந்திருக்கு அப்படின்ற முழுமையான விஷயங்களையும் இந்த கடலும் ஆறும் சேரக்கூடிய அந்த முகத்துவாரத்தினுடைய பகுதியையும் இந்த காணொலி நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்கு இந்த பகுதிக்கு வந்து அனுபவம் இருக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்க முதல் முறையா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ள போய் இந்த முகத்துவாரம் பகுதி, இந்த மக்களோட வாழ்வு, இந்த சுனாமியால பாதிப்பு எப்படி இருந்தது அப்படின்றத முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம். அண்ணா வணக்கம். அண்ணா என்ன பேர் அண்ணா உங்களுக்கு?
வணக்கம். ஆதித்தன், பொன்னம்பலம் ஆதித்தன்.
ஆதித்யன், right, okay. என்ன சொன்னா இப்போ இந்த இடம், அதாவது முகத்துவார பிரதேசத்துல வந்து சுனாமி கடுமையா தாக்குனது அப்படின்னு சொல்றாங்க.
இது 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 டிபிக்கல் ஏரியா தான்.
இங்க நிறைய பேர்
இது தாக்குற தாக்குற இடம் தான் இது.
டிபிக்கல் ஏரியா.
இது எந்த நேரம் வேணாலும் சரிதான், பயங்கரமான இடம் தான் இது.
ஆ தாக்குற இடம் தானே, பயங்கரமான இடம்.
சுனாமியை விட்டாலும் தான், சுனாமி இருந்தாலும் தான், இல்லாட்டியும் தான்.
அப்படியா?
இவ்விடத்த ஒரு பிரச்சனையான இடம் தான் இது.
என்னத்துக்கு அப்படி சொல்றீங்க? என்ன அப்படி?
ஏன்னா கடலும் ஆறும் கிட்ட, அதாவது கடல்ல குழப்பம் வந்தால் காத்தூரம் அடிக்கும்.
ஓகே. ஆ சரி.
ஏன்னா இவ்விடத்தை இருக்கலாம், காத்துட காற்று அடிக்கிற நேரம் கடலூரம் அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ சரி, ஆ சரி, ஆ சரி.
இப்போ சுனாமி வந்த பிறகு அந்த பயம் இருக்கும். கடல் சும்மா அடித்தாலும் சுனாமி வர்றன்ற ஒரு எஃபெக்ட் தான் இருக்கும்.
எண்ணம் இருக்குமா? சரியா சரி. இப்போ இதுக்குள்ள குடும்பங்கள் இருக்கிறாங்களா, வாழ்றாங்களா? இதுக்குள்ள இந்த ஏரியாக்குள்ள
அதாவது அங்கால இருந்து வந்து இந்த தொழில் செய்யறதுக்காக இங்கே இருக்காங்க. அதாவது எல்லாரும் இல்லை, வீடு சும்மா, அதாவது இங்கே கொடுத்த வீடு இருக்கிறார்கள் வந்து தாங்கிட்டு போவாங்க.
வாடி வாடி மாதிரி போட்டு. ஆ ரைட் ரைட் ஓகே. ஆஹா ஓகே. எத்தனை
ஏன்னா தொழில் இல்லைன்னா நாவலடி ஆக்களுக்கு பூர்வீக தொழிலே மீன்பிடி தான்.
மீன் பிடியா? சரியா. ஆ
நாவலடி கல்லடி அப்படியானாக்கள் மீன்பிடி தான்.
ஆ ஓகே அண்ணா.
அதுக்காக அவங்க கட்டாயம் இங்கே வந்து தான் ஆகணும், எங்கே இருந்தாலும்.
வேற ஒன்றும் செய்யலை, இங்கே தான் இங்கே வந்து தொழில் செஞ்சால் செய்யலாம்.
எங்கே இருந்தாலும் இருந்தால் ஆகணும்.
ஆ, இதுக்கிட்ட வரும்போது நான் பார்த்தது தான் இந்த இதில் பாருங்க, ஒரு சமாதி மாதிரி இருக்குது பாருங்க. அது வந்து நான் நினைக்கிறேன் சுனாமியில் அவங்க இறந்ததுக்காக நினைவுக்காக வச்சிருக்காங்க இந்த.
இங்கே வசிச்சாக்கள் இங்கே தானே அவங்களோட கரவலவாடிகள் இருக்கும், தோணிகள் இருக்கும், போட்டுகள் இருக்கும்.
ஆ சரி சரி அது சரி அது சரி அது சரி.
அடுத்தது அதுக்குரிய வசதிகள் இங்கெல்லாம் இருக்கும்.
இங்கே தான் இருக்கு. அதனால தொழிலுக்காக மெயினாக இங்கே இருக்கிறாங்க.
தொழிலுக்காக கட்டாயம் அவங்க இங்கே வந்து தான் ஆகணும்.
ஆனால் குடும்பங்கள்னு சொல்லி பெருசாக ஒருத்தரும் இங்கே இல்லை.
குடும்பங்களுக்கு பெருசாக கணக்கு பேர் இல்லை இப்போ. இது அதாவது எல்லாத்தையும் மீறி அங்கே இப்போ செட்டில் ஆகிட்டாங்கண்ணே.
அது சரி,
இப்போ இது ஒரு சும்மா ஒரு விசிட்டிங் மாதிரி தான் வச்சுருக்கீங்க பிளேஸ், அதாவது தொழிலுக்கு தேவை.
பிளேஸ் மாதிரி. ஆ சரி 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 சரி. அதனால தான் நிறைய காணையில் ஒருத்தருமே இங்கே இல்லைண்ணே.
இல்லை இல்லை இல்லை.
சரி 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 சரி. இது என்னண்ணா இது பாலஞ்ச மாதிரி இருக்குது? இது என்ன
இது ஃபாதர் முதலாவது முதல் இது ஃபாதர் இந்த பாய்ஸ் கோம் வச்சிருந்தவங்க.
ஹோம் இருந்ததா இதில்?
ஓ கோம் இருந்தவங்க.
அப்போ அதுவும் சுனாமியில் தாக்கப்பட்டதாண்ணே? அந்த நேரம் இருந்தது
ஓ சுனாமியில் இதுல இருந்து புள்ளியெல்லாம் போயிடி செத்துடி.
செத்துட்டாங்களா? ஆ அப்படியா அண்ணா?
ஏன்னா இதில் அந்நேரம் மாடி கீடி ஒன்றும் இல்லை.
அது சரி அது சரி.
நாங்கள் அதில் கடும் கஷ்டம், இதால் கடும் கஷ்டம் தான்.
அப்போ நீங்கள் சொந்த இடம் எங்கே சொன்னீங்கன்னா?
நான் கல் கல்லடி திருச்செந்தூர் ரெண்டு.
சரி சரி. ரொம்ப நாளைக்கு சந்தோஷம் நான் காய்ச்சது உங்களோட.
Right right.
சரி அண்ணா, ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பாய்ஸ் ஹாஸ்டலாக இருந்திருக்கு. அதாவது இந்த படிக்கிறதுக்காக ஃபாதர்ஸ் நடத்தின ஒரு ஹோமாக இருந்திருக்கு. இதுவும் வந்து சுனாமி டைமில் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து நிறைய பிள்ளைகள் வந்து காணாமல் போயிட்டாங்க, தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா பாருங்க, ஃபுல்லாக சுற்று தான், ஃபுல்லாகவே மண் இங்கே பாருங்க. இது எல்லாமே சவுக்கு மர காடு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பெட்டிக்குள்ள வந்ததில் இப்படி ஒரு இடத்த பார்ப்பேன் நான் நினைக்கவே இல்லைங்க. சுற்றி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுக்கு மரம் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு வேற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுக்குள்ள என்ன நடந்தாலும் யாருக்குமே தெரியாது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடத்த பாருங்க. இங்க பாருங்க, நீங்கள் இதில் இருக்கிறது ஃபுல்லாக இந்த இது இந்த இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரு அவ்வளவும் வந்து இந்த என்ன சொல்றது சவுக்கு மரம் இருக்குல்ல, சவுக்கு மரத்துல இருந்து கீழே விழக்கூடிய சருகு தான் இது ஃபுல்லாகவே இருக்குது. கீழே மண் தெரியுறது ரொம்ப குறைவாக இருக்கு. பாருங்க, மண்ணே தெரியல. மண் வந்து சவுக்கு மரத்தை நம்ம கிண்டுனா தான் மண் வரும். இங்க பாருங்க, இங்கே இதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இது பார்க்கலாம், மண்ணை பார்க்கலாம். என்ன பேருண்ணா? மீனோட பாருங்க, என்ன மீன் அது?
கும்பலா.
கும்பலா மீன்.
ம்
அது கடத்து தான் செய்கிறீங்களா நீங்கள்? Right, okay. இப்போ எப்போ போய் பாருங்க இப்போ திரும்பி.
இப்போ நான் கரவால ஓட்டுவாங்க மீன் பட்டிக்க நிறைய.
ஆ, கரவலை மீன் அது. என்ன விலை இந்த மீனில் இங்கே போகுது இப்போ?
இது கிலோ ஒரு அறநூறுவா எழுநூறு.
கிலோ அறநூறுவா போகுது. கலகலமாக செய்கிறீங்களா கடத்துல நீங்கள்?
ம்
இந்த இடம் தானே நீங்கள் வேறு இடமாண்ணா?
இந்த இடம்.
மோத்து வாரம் தான். சுனாமி டைம் இந்த கிராமமே அழிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க, அது உண்மையான அப்படியாண்ணா?
ம் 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 நான் வெளிநாட்டில், இவங்க இருந்தவங்க இங்கே.
இங்கே இருந்த எல்லாம் இறந்துட்டாங்க. அந்த நேரம் நீங்களாம் எங்கே இருந்தீங்க? இருந்தீங்களா சுனாமி இருந்தீங்களா அண்ணா?
ம் நாங்கள் இந்த ஊர் தான்.
ஆஹா.
அப்புறம் ஆற்றுல தப்பி தோணியில் ஏறி தப்பி
ஆ, நீங்கள் நல்லா அடிபட்டு போனீங்களா?
ம் அடியோட போனாங்கல்லாம் அவங்க.
ஆ, சுனாமியில் அடிபட்டு போனீங்களா நீங்களும்? நீந்தி போய் நீங்கள் அப்படி தப்புனீங்க அப்படியா அண்ணா?
இதுல என்ன வார இடத்துல வந்து கட்டகம் போல பிடிச்சி
பிடிச்சி தப்புனது. Thanks அண்ணா, thanks அண்ணா. ஓகேண்ணா, ஓகே ஓகே. இன்னொரு அண்ணா மாதிரி வராங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. ஒரு மீனோட போகிறீங்க, ஃப்ரெஷ்ஷான மீன் போல இருக்குது, கரவலை மீன். என்ன மீன் பிடி அண்ணா இங்கே ஃபேமஸ்?
டிக்டாக் இல்லைண்ணா, யூடியூப்ண்ணா. என்ன மீன்னா? கும்பலா மீன். இதான் என்ன என்ன இங்கே மீன்பிடி ஃபேமஸ் என்ன? இங்கே என்ன மீன் என்ன பிடிக்கிறது கூடுதலாக என்ன மீன் பிடி விடும்?
எல்லா மீனுமே இருக்கு.
எல்லா மீனும் வரும்.
எல்லா மீனுமே இருக்கு.
எவ்வளோ காலமாக தொழில் செய்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் சுனாமி வந்து மீன்பிடி தொழில் தான். இப்போ
சுனாமிக்கு முதல் சுனாமி டைம் இருந்தீங்களா இங்கே? நீங்கள் இருந்தீங்க. என்ன சொல்கிறது, இங்கே வந்து நிறைய பேர் சுனாமி டைம் மறந்துட்டேன்னு சொல்கிறாங்கன்னா அது என்ன மாதிரி நீங்கள் அடிபட்டு எப்படி நீங்கள் காப்பாற்றப்பட்டு எப்படி காப்பாற்றப்பட்டீங்க?
ஒரு மாதிரி கடவுள் தாங்க பார்த்தீங்க.
மரங்கள் எதுவும் பிடிச்சி அப்படியே?
வந்து தோணியில் போட்டில் இருக்கும்
ஆ, போட்டில் இருட்டீங்க. அதாவது அடிபட்டு வந்த போட்டில் பிடிச்சி கிடிச்சி தப்பிட்டீங்க.
வந்து இருக்கும்.
ஆ, ரைட் ரைட். உங்களோட குடும்பத்திலேயே யாரும் அப்படி இறந்து அப்படி எதுவும் இருக்கான்னா?
கூட பந்த இல்லை, சொந்தத்துக்கு
சொந்தத்துக்குள்ள இறந்தவங்க எத்தனை பேர் மாதிரி அந்த டைம் இதுக்குள்ள இறந்தவங்க? அப்படி
இதுக்கு ஒரு அறுநூத்தம்பது இருக்கு.
அறுநூத்தம்பது பேர் கிராமத்துக்குள்ள இருந்ததில் கிட்டத்தட்ட அரைவாசி பேருக்கு மேலே இருந்தவங்க அப்படியா அந்த டைம்? ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா. ஓகே
இது மீன் கூடிக்கிறாப்பா.
வராங்களா இன்னும்? ஆ
இழுத்து இழுத்து போட்டு வளையத்துல வல்லம் புள்ளாரிக்கு போய் பாருங்க. வல்லம்.
பார்க்கலாம். சரி, பார்த்துட்டு ஓகே. வேறு கரவலையில் பிடிச்ச மீனாம் ஐயா மர்ற அண்ணா மரெல்லாம் தூக்கி தூக்கிட்டு போகிறாங்க. ஐயா வணக்கம். எல்லாம் மீன் போலண்ணே? சரி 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 சரி.
ஓ, நல்ல மீன் பாரு பாரு.
ஓடிப்போ ஓடிப்போ. என்ன மீன் அது? கும்பலா மீன் என்ன? கரவலையில் பிடிச்சதானே? இங்கே வர சவுக்கு மரத்தை, இப்போ வர சவுக்கு மரம் அப்படி இருக்குது. இப்போ ஃபுல்லாக சவுக்கு மரம் அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க மீன். ஐயா வணக்கம். கரவலை மீனா ஐயா? என்னய்யா போட்டில் இவ்வளோ தண்ணி இருக்கு?
மீன் காஞ்சி போகாம வச்சுட்டு
நீங்கள் தண்ணியில் நீங்கள் ஊற்றுனீங்களா? ஆ சரி சரி. அதான் நீங்கள் பயந்து போனேன், என்னடா தண்ணி இருக்குன்னு சொல்லி இருக்குல்ல.
மீன் காஞ்சி போக கூடாது.
எல்லாமே கரவலை தான் செய்கிறதா இல்லாட்டி இண்டை செய்யுது? ஒவ்வொரு நாளும் கரவலை தான். நீங்கள் கரவலை தான். Right right. இது இப்போ இப்போ கிட்டத்தட்ட எத்தனை கூட போனால் ஒரு கூட அனுமானத்துக்கு எத்தனை கிலோ இருக்குமே? இப்போ நீங்கள் இது பிடிச்சது போட்டில் போனதெல்லாம் ஒரு அளவுக்கு எத்தனை கிலோ இருக்குமே இதில்? இப்போ இல்லை, நாங்கள் ஆயிரத்தி இருநூறு கிலோ கிட்ட வரும் என்ன?
ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரத்தி நூறு கிலோ ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ.
சரி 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 சரி. ஓகே ஓகே, சந்தோஷம். இங்க பாருங்க, இது வந்து ஒரு பெருங்கடல் மாதிரி. இங்க பாருங்க எப்படி அடிக்கணும் அலையெல்லாம் பெருசா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதுக்குள்ள ஃபுல்லா மீனா தான் இருக்கு. தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க என்னத்துக்குன்னு சொன்னா அந்த மீன் காஞ்சி போயிடக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றதுக்கு. இப்போ பிடிச்ச மீன் தானே அவ்வளோ. கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோவுக்கு மேலே வரும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த கரவலைகளுக்கு தான் கூடுதலாக இங்கே செய்கிறாங்களாம். ஐயா மற்றது
இப்போ ஒரு மாத்தைக்கு கூட தான் சொல்லி பார்த்துருக்கோம். ஒரு மாதம் மட்டும் காஞ்சி இஞ்சிருக்கோம். வரும் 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 வரும்.
ஆ அப்படி இருக்கு. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு நாளும் இழுக்கிறீங்க, ஆனா தொழில் வந்து இல்ல.
இன்றைக்கு தான் வாய்ச்சிருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்போ ஒரு மாத்திய கஷ்டமும் இன்றைக்கு தான் கிடைச்சிது.
ஆ அப்படி என்ன ஐயா? சரி சரி.
ஓ, நான் நாளாந்தான் இது இந்த மாதிரி படாது.
ஆ ஒவ்வொரு நாள் இதே மாதிரி மீன் சொல்லல, அது வராது. ஆ
ஒரு அளவு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வரும் சம்பளம்.
ஆ ரைட் ரைட் ரைட். மற்ற நாட்கள்ல சும்மா சாதாரண நாட்கள் கறிக்கு கொஞ்சம் மீன் கொண்டு போகலாம்,
ஓ, சாதாரணமான ஓ ஒரு கூட மீன் ரெண்டு கூட மீன் படும்.
அவ்வளோதான். அந்த பெரிய உள்ள படம் அவ்வளோதான் படும்.
அதை ஓ அதை அதை விற்றா ஒரு ஆளுக்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா பங்கு இது இப்போ இன்றைக்கு ஒரு சான்ஸ், இன்றைக்கு ஒரு சான்ஸ்.
சரி சரி. ஆஹா பங்கு வருமா? ஆ right right. எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிற சார்? நம்ம மதியம் ஒன்றரைக்கு.
இது இப்போ ஆரம்பிக்க ஒன்றரை மணி ஒன்றரை ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிடிச்சி போட்டு இருந்தால் கூட ஏற்றுறோம் வரும் இப்போ.
ஆ ரைட் ரைட். கூலர் நிற்கிதாங்க. ஆ கூலர் வர மேத்துறதுக்கு. சரி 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 சரி. மற்றையா சுனாமி இருக்குல்ல, சுனாமி நடந்த நேரம் இந்த கிராமத்தில் கொஞ்சம் கடுமையான தாக்கம் இருந்து அப்படின்னு சொன்னாங்க, உண்மை?
ஆ சரியான தாக்கம். ஆயிரத்தி எழுநூறு பேர் செத்து. நானும் வயது நானும் வயது அஞ்சு பிள்ளையோட தான் நான் வந்தேன். அந்த அந்த பிள்ளையெல்லாம் அந்த வளர்ந்து கல்யாணம் கட்டிருக்காங்க. இந்த கடவுள் நீ
அது எப்படி அப்போ நிறைய பேர் இருந்தா நீங்கள் தப்புன்னு சொன்னா உங்களோட வீடு தள்ளி இருந்ததா இல்லாட்டி அப்போ
இல்லை இல்லை, கடற்கரை ஒரு தான் வீடு. அந்த அன்னைக்கு வந்து பாருங்க, பக்கத்துல வீடு.
பக்கத்துல வீடு?
நாங்கள் ரெண்டா கடலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ ஆ
கடலுக்கு போயிட்டு வந்து மீனை வியாபாரிக்கு கொடுத்துட்டு தேத்தனி குடிக்க கடல் வருது.
ஆஹா
அப்படியே இங்கிருந்து அந்த ஆத்தங்கரைக்கு ஓடுனாங்க. ஓடக்குள்ள போட்டு இருந்தது.
ஆஹா.
அதில் ஏறி எல்லாரையும் ஏற்றி விட்டேன். வந்த கடல் ஆற்றுல தள்ளி விட்டுட்டு போட்டு ஆற்றுல தள்ளி விட்டு தள்ளினோடனே ஆற்றுல கவுக்கல் அது அந்த கடல் அதுவும் ஆறுதானே.
ஆ போட்டோட அப்படியே. ஆ சரி சரி சரி. ஆ ரைட்டு. தள்ளிட்டு போயிட்டு அப்படியே
அப்படி தள்ளிட்டு போயிட்டு அப்படியே உயிர் தப்பிட்டோம். ஆனால் அந்த கடைகள்
தப்பிட்டீங்க.
ஆத்துக்குள்ள போனாக்கெல்லாம் தப்புனது கூட.
ஆஹா ஆஹா
அப்ப இந்த கடைகளுக்கு உருவாக்குறது
அங்கே அதை அடைஞ்சு வந்த கட்டை அந்த இதுகள் பிடிச்சி மிதந்து கொண்டிருந்தாக்கள் தப்பிட்டாங்க.
தப்பிட்டாங்க. இந்த வீடுகள்லாம் மரங்கள்லாம் பக்கத்து பக்கத்தில் இருந்தாக்கள்லாம் மாட்டிட்டாங்களா?
அதுல மாட்டோம்.
அதெல்லாம் திரும்ப கடலுக்குள்ளேயே கொண்டு போயிட்டா ஐயா?
என்னன்னா கடை வைக்காக்கள், இந்த பொருள் நகை இருக்கிறார்கள், இதை விட்டுட்டு ஓடலாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தவங்க அப்படியே குடும்பத்தோட கொண்டு வந்தோம்.
ஆஹா. ஓடை இல்லாம யோசிச்சிருப்பாங்க. அவ்வளோ கடலுக்கு இழுத்துட்டு போயிட்டா ஐயா?
அப்படி போய்
உடல் கிடைக்கா உடம்பு கிடைக்காம.
முதல் தரம் வந்த கடல் பதினாலு பதினாலு பாகம் பதினாலு பாகம் நடிக்கிறது பாருங்க.
அது சரி. ஆ
அடுத்தது வந்தது முப்பத்தஞ்சு பாகம்.
முப்பத்தஞ்சு பாவம் ரெண்டு தரம் அடிச்சது தண்ணி என்ன?
மூன்று மூன்று கடல் இருந்தது. அந்த மூன்று கடல் மேலே திருப்பி அப்படி வத்தி ஓடி எல்லாரும் ஒரு தேர்ட்டி மினிட்டுக்குள்ள எல்லா விஷயம் முடிச்சு ஆயிரத்தி எழுநூறு சேர்த்துருந்தாங்க.
ஆஹா ஆஹா. இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துலேயே எல்லாமே முடிஞ்சுது.
முப்பது நிமிஷம் எல்லாம் சரி.
அதான் முப்பது வந்தது ஏழு மணி தான் வேலை முடிச்சது.
ஆ ஆ
ஓ
ஆ ஆ ஆ ஆ
ஏழு தான் சுலாமி வந்து அடிச்சது. அதுக்குள்ள மூலியை பார்க்கலாம் பார்க்கலாம் அடுத்த ஆக்கலாம் கூடுதல போய் அரைக்குள்ள சாக்கள்
ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு அந்த அன்னைக்கு டூவில பதி பதியப்பட்டிருக்கு. அங்கே போய் பாருங்க, அந்த முன்னுக்கு அந்த சேச்சிக்கு பக்கத்துல அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு.
ஆ சர்ச்சுக்கு பதில் இருக்கா? ஓ
அவிடத்துல பக்கத்துல தூவி ஒன்று இருக்கு.
ஆ அதான் சுனாமி தூவி.
அதுல அதுல பதிச்சிருக்கு அவங்களுக்கு அதுல பேர் ஆயிரத்தி எழுநூறு பேர்.
அது யார் யார் இறந்தாக்கள்னு சொல்லி. ஆ ஆ சரி சரி. பெரிய இழப்பு ஒன்று அந்த நேரம் நியாயமானாக்கள்
பயங்கர
இல்லை இல்லை அந்த அளவு இல்லை அந்த குடும்பம் இல்லை.
குடும்பமா இல்லாம போனாங்களும் இருக்கிறாங்க என்ன?
குடும்பம் அப்படி அடியோட போனாக்களும் இருக்காங்க, ஒன்று ரெண்டு தப்பு நாக்களும் இருக்காங்க.
ஒரு ஒன்று செத்தாக்கள் முடியாங்க குடும்பத்தில்.
ஒன்று ரெண்டு தப்புனாக்கள்.
அதுல கூடிய பாகம் அந்த அஞ்சு பிள்ளையோட தப்பு நாள் அவளுக்கு.
ஆ பக்கத்துல இருந்து தப்புன்னு சொன்னா.
அஞ்சு பிள்ளை தாயோட தப்பு நாள் மற்றாக்களெல்லாம் பிள்ளைகளை விட்டது, தாயை விட்டது, கொஞ்சம் அதிகம் விட்டது.
அது சரி அது சரி அது சரி. அப்படி செத்துருப்பாங்க என்ன?
நான் எல்லாரையும் பொறுத்து நான் அமைச்சு
ஆ மட்டக்களப்புக்குள்ளேயா அதிகமாக செத்தா இந்த இடமா?
இந்த நாவலடி தான்.
இந்த இந்த இந்த
நாவலடி டிஸ்ட்ரிக்ட் அஞ்சானி கடலுங்க ஆறு பக்கத்து
பக்கத்து பகுதியில் இருக்கு. சுனாமி தாக்கம் கூட இங்கே தான்.
கூட இல்லைன்னா தீவு தானே. அப்ப இதனால கடல் வந்து அங்கெல்லாம் ஆறு ஓடிக்க முடியாது.
அது சரி அது சரி. ஓடையில் அது சரி.
கடை ஆத்துல மிதந்தவங்க மிதந்தான் தப்பு நாக்கள் தப்பு நான்
அது கடவுளோட புண்ணியம் தான். யாராவது தப்புனாங்களா சொல்லிக்கலாம். அது இது பண்ண தானே.
அப்படிதான்.
இதுக்குள்ள என்ன மாதிரி இப்போ இந்த ஏரியாக்குள்ள வந்து எல்லா மக்களும் இருக்கிறாங்களா? கிறிஸ்டியன், ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ் எல்லாரும் இருக்காங்களா?
இல்லை இல்லை ஐயா
எல்லாருமே இருக்காங்க இதுக்குள்ள. இதுக்குள்ள முஸ்லீம் இவங்க சிங்களாக்களும் இருக்கிறாங்களா? இதுக்குள்ள சிங்களாக்கள் இல்லை இதுக்குள்ள.
இல்லை இல்லை.
ஆனா சிங்களாக்கள் இல்லைன்னு சொல்லிடாது.
ஆஹா.
வேன் வாங்கியிருக்காங்க. இப்ப கொழும்புல இருக்காங்க. அவங்க காணி வாங்கியிருக்காங்க.
ஆ காணி வாங்கியிருக்காங்க இந்த இடங்கள்.
இந்த இந்த ஜங்ஷன் இருக்கிறது காணியோடு சிங்களாக்கள் மகே மகே அவன்
ஆ ஆ ரைட்,
ஓகே ஓகே.
மகே
மகின்னு சொல்லி. ஆ right right okay okay okay.
அவன் வந்து இருப்பாங்க, இருக்கிறதானே வாங்கியிருக்காங்க.
மற்ற நிறைய காணிலாம் சும்மா கிடக்கு அந்த ஆனாக்கள்லாம்
ஓ அதெல்லாம் ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லை, சொந்தங்களும் வாதி இருக்குது. அவங்கெல்லாம் வெவ்வேறு இதில் இருக்காங்க, பயத்துல
கூடுதலா
இடங்கள்ல இருக்கிறாங்க, வரதே இல்லை.
பயத்துல இங்கே வந்து வாழ இல்லாது.
ஆ ரைட் ரைட் ரைட். டூரிஸ்ட் எல்லாம் இங்கே வரதா ஐயா?
ஓ எக்கச்சக்கம் அதான் கட்டுப்படுது இப்போ எல்லாரும்.
அது சரி அது சரி அது சரி. நான் நினைக்கிறேன் அந்த கிழமை சனி ஞாயிறுகள்லாம் கொஞ்சம் சனம் கூட இருக்கும் அப்படி தானே? சமுத்திர கடல் என்ன இது?
பங்களாதேஷுக்கு ஜாயின் தானே, எல்லாத்துக்கும் ஜாயின்.
பங்களாதேஷுக்கா?
எல்லா இடத்துக்கும் ஜாயின்.
இது ஒரு பெஞ்ச், இது ஒரு பெஞ்ச் தான்.
ஆ ஆ ஆ ரைட் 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 right.
எந்த நாட்டுக்கும் போகலாம், இதுதான் பெஞ்ச்.
Ah okay okay okay. அப்படி.
இது ஒரு பெஞ்ச்.
ஆ ரைட். அந்த ஸ்ரீலங்காவில் மட்டக்களப்பு இந்த பக்கம்னா இதுல இருந்து இந்த பக்கம் தானே பங்களாதேஷ், அந்த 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 நாடுகள் ஃபுல்லாக இந்தியாவில் கீழே வர நாடுகள் ஃபுல்லாக இந்த பக்கம் இருக்குது. ஆஸ்திரேலியாக்கெல்லாம் இங்கேருந்து போனவங்களா ஐயா? போட்ல இருந்தெல்லாம் போகணும்னு சொல்லுவாங்களா ஸ்ரீலங்கால இருந்து? அப்படிலாம் இங்கேருந்து முயற்சி ஒன்று போட்டிருப்பாங்க. போயிருக்காங்க ஓடியங்க போட்லேயே போய் சேர்ந்துருப்பாங்க. அது அது சரி. போய் சேர்ந்தாக்களும் இருக்காங்க, கடலில் மாட்டினாக்களும் இருப்பாங்க. என்ன அது சரி சரி ஐயா, சந்தோஷம் காய்ச்சி அதோட போயிட்டு வரமே.
போறாங்க இப்ப.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். Okay okay okay. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
யோகன்.
யோகன். Right okay. என்னடா சுனாமி அடிச்ச நேரம் இந்த கிராமத்தில் இருந்தீங்களா ஐயா?
நாங்கள் இந்த கிராமத்தில் இருந்தோம். நாங்கள்
குடும்பங்களா எத்தனை குடும்பமாக இருந்திருக்கும் அந்த நேரத்தில்?
குடும்பங்கள் ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது குடும்பம்னா இருந்திருக்கும்
ஆஹா ஆ ஆக்கள்னு சொன்னாங்க கணக்கில் ஒரு ரெண்டாயிரம் பேர் ஆயிரத்தி அஞ்சூறு பேர் இருப்பாங்களா?
இருக்கலாம்.
இருந்திருப்பாங்க அந்த டைமில்.
ஓ
சரி, மற்றது இப்போ சுனாமி வர நேரம் நீங்கள் எங்கே இருந்தீங்க அந்த நேரம்?
நாங்கள் நேரம் கடல்.
அந்த நேரம் கடலில் இருந்தீங்க.
ஓ
உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே கடலில் இருக்கும்போது அது தெரிஞ்சுதா அப்படி சுனாமி வரப்போகுது, இல்லாட்டி சுனாமி வர ஏதாவது மாற்றங்கள் அப்படின்னு தெரிஞ்சுதா? கடலில் தண்ணி வற்றி?
மாற்றம் ஒன்று நடந்தது.
ஆஹா சரி, முதல் தரம்.
நம்மளுக்கு இதில் அனுபவம் இல்லை தானே. சுனாமி முதல் தரம் என்று தெரியாது.
அது சரி அது சரி. ஆ அப்போ உங்களோட ஆட்கள் யார் வீட்டில் இருந்தது இந்த நேரத்தில்? உங்களோட
மகள் மூன்று மகன் நாலு பேர் இருந்தவங்க.
வீட்டில் இருந்தவங்க.
ஓ அஞ்சு பேர்.
ஆ ரைட் ஓகே. எப்படி அவங்க என்ன என்ன நடந்தது? அவங்கள தப்பி அவங்கள போயிட்டாங்களா? ஆத்தங்கரையால்
அவங்க மூத்தாக்கள் இருந்தால் நில விட்டாங்க.
தண்ணியில் போயிட்டாங்களா?
ஓ ஓ ஒரு ஆளுக்கு பதினெட்டு வயசு, ஒரு ஆளுக்கு பதினாறு வயது.
பெரிய ஆட்கள் ரெண்டு பேரும். ஆஹா ஆ ஆ
அடுத்த ரெண்டு பேரும் மாதிரி தப்பிட்டாங்க. தண்ணி
ஆ எப்படி அவங்க என்ன தோணியில் போனாங்களா இல்லாட்டி தண்ணி அடிச்சிட்டு போய் தப்புனவங்க?
அடிச்சிட்டு போகக்குள்ளார கையில் விட்டு காப்பாற்றிக்கு இப்போ தோணியில் ஒன்று அந்த கரையாக இருந்தாக்கள் வந்து காப்பாற்றிருக்காங்க.
இது இதுதான் உங்களோட பழைய வீடாயா இல்லாட்டி இதில் வேறு வீடு இருந்து
இதில் இருந்து நான் உடைஞ்சு அதெல்லாம் போயிட்டு
வீடு வீடெல்லாம் பெருசாக ஒன்றுமே மிஞ்சல
ஒன்றுமில்லை. இதெல்லாம் அந்த நிறுவனங்கள் கட்டி தந்து.
அதுக்கு பிறகு?
ஓ சுனாமிக்கு போகிறது.
ஆ சுனாமி நேரம் இதில் இருந்து வீட்டுக்கிட்ட எல்லாம் அடிச்சு பிச்சு கொண்டு போயிட்டு மரங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டா ஐயா?
மரங்கள் ஒரு சில மரங்கள் இருந்தது.
இருந்தது. ஆ அப்படியே போயிடும்.
வீடு வாசல்கள் தான். ஓ ஒரு சில வீடுகள் மிஞ்சினது.
அத்திவாரம் தான் இருக்கு மிஞ்சிச்சு. அப்படியா மிஞ்சினது தர மட்டும் போயிட்டு.
மக்கிய முழுவதும் தரமட்டம் தரமட்டம்
அப்போ நீங்களும் தொழிலுக்காக தான் இங்கே இருக்கீங்க. வேறு வீடு இருக்குதா உங்களுக்கு இல்லாட்டி இது?
இல்லை. நாங்கள் சுனாமி அடித்த புறையே வந்து நாங்கள் இங்கே போகல. இங்கே முகாமிருந்து வந்து இங்கே இருக்கோம்.
ஆ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க. Right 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 right. ஆ சரி சரி சரி.
அவங்க கொஞ்சம் பேர் போய் அவங்களோட அங்கால போனவங்க போய் அங்கால வீடு வாசல் கட்டி என்ன வேறு ஒரு பயன்தான்.
போயிட்டாங்க. ஆனால் இப்பயும் இங்கே பயன்தானே ஐயா? இப்போ பயன்தானே என்ன?
எங்கே நடக்கும் என்ன நடக்கும் இருக்கணும்.
ஏன்னா இது கொஞ்சம் அந்த கொஞ்சம் இந்த கடல் இதெல்லாம் வர கொஞ்சம் ஆபத்தான இடம் தான் சொல்கிறது பக்கத்தில்.
ஆபத்து தனி எங்கால கடல் இங்கால ஆறு ஒன்றும் செய்யல என்ன வந்தாலும் அனுபவிக்குதான்.
அது சரி, ஒன்றும் செய்யல. அது இப்போ என்ன தொழிலுக்கு தான் போறீங்களா?
இப்படி தான் கடலுக்கு பின்ன பாருங்களேன் குழப்பத்துகளை
அது சரி அது சரி. இங்கே என்ன தொழில், கரவலையா இல்லாட்டி பெரிய தொழில் போறீங்களா?
கரவலை ஆட்டுக்குள்ள எப்படி போட்டு எல்லா எல்லாமே இப்படிதான்.
எல்லா தொழிலும் செய்கிற நீங்கள். சரி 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 சரி, ஓகே, சந்தோஷம் காய்ச்சல் உங்களோட.
எங்க துணி வாங்கி ஆ ஓமனே சரி வாங்க.
நான் மன்னார் சொந்த இடம் எனக்கு. சரி ஐயா, சந்திச்ச சந்தோஷம். இன்னொரு முறை இங்கே வந்தால் கட்டாயம் வந்து பார்க்குறேன். சரியா, போயிட்டு வரேன் ஐயா.
சரி ஓமனி வாங்க.
ஓகே. இவராரு பேர் என்ன?
உண்மை பேரு.
பேர் என்ன? என்ன மாதிரி எத்தனை படிக்கிறீங்க?
எட்டு.
எட்டாம் ஆண்டு. எங்கே படிக்கிறீங்க?
இந்த நாவல் ஸ்கூல்.
நாவலடி ஸ்கூலில். சரி, வழியா படிங்க என்ன, போயிட்டு வரட்டா? Okay bye. Okay, இந்த பக்கம் பாருங்க, சுனாமி நினைவுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. யாரோ ஒருத்தங்க ஒரு குடும்பமாக ஒரு அம்மா ரெண்டு பிள்ளைகளோட ஃபோட்டோவோட வச்சிருக்காங்க இதில் வந்து. ஸோ இந்த இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எல்லாமே அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து குடும்பம் குடும்பமாக செத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க, இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வீட்டினுடைய கூரை கீரை எதுவுமே இல்லை. அதே மாதிரி சுவர் எல்லாமே நியாயமான சுவர் உடைஞ்சிருச்சு. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு நூறு இருநூறு மீட்டருக்குள்ள தான் கடல் இருக்குது. அப்போ அங்கிருந்து அந்த ஒரு பதினாலு அடி முப்பது அடி உயரத்துக்கு வந்த அலைகள் அடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த இடத்த உண்மையாகவே ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அண்ணா வணக்கம். அண்ணா, சுனாமி டைம்ல நீங்கள் இருந்தீங்களா? நீங்கள் இங்கே எத்தனை வயசு இருக்கும் சுனாமி டைம்ல உங்களுக்கு?
ஓ, நான் இப்போ ஏழு வயசு.
ஏழு வயசு. இப்போ உங்களோட குடும்பத்தில் யாரும் இறந்தவங்களா சுனாமி இதால்?
ரெண்டு தங்கச்சி மாதிரி ஒன்று ஒரு அம்மம்மா.
உங்களுக்கு அப்போ நீங்கள் என்னென்ன என்னென்ன நீங்கள் அந்த உங்களுக்கு தப்பக்கூடிய சான்ஸ் எப்படி கிடைச்சது?
அப்போ கூடி சான்ஸ் கடவுள் சான்ஸ் அது கடவுள் சான்ஸ்.
கடவுளோட சான்ஸ் தான். இல்லை நீங்கள் யாரும் அப்பா அம்மா யாரும் கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? இல்லாட்டி என்னென்னு நீங்கள் சுனாமி நம்ம வழியில்?
அம்மா வழியில் சுனாமி அடிச்ச டைம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்பா மட்டும் இருந்து அப்பா வந்து கடலுக்கு போயிட்டார். அந்த டைம் சுனாமி அடிச்ச டைம் அவர் கடல்
அவர் கடலில் இருந்தவரா? அவர் திரும்பி சேஃபாக வந்துட்டார் தானே?
அவர் வந்துட்டார்.
சேஃபாக வந்துட்டார். Right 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 okay.
வந்துட்டு வந்து இந்த தோணி இருந்தபடியாக தான் தப்புன்னு அது
தோணியில் ஆ தோணியில் நீங்கள் எல்லாம் குடும்பமாக போனீங்களா இல்லாட்டி நீங்கள் மட்டும் போனீங்களா?
இல்லை. நான் தங்கச்சி ரெண்டு பேர் அம்மா எல்லாரும் போக தோணி வந்து பிரண்டுது.
ஆஹா, பிறண்டுட்டு.
ஓ, என்னுடைய நான் ஒரு மாதிரி தப்பி வந்தாச்சு.
ஆஹா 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 பிடிச்சிட்டீங்க.
ஓ, ஏழு ஏழு வயது ஏழு வயது என்ன பாருங்க.
உங்களுக்கு சின்ன வயசாக நீங்களும் இப்போ காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு வர அளவுக்கு அனுபவம் இருக்காது. அது சரி அது சரி அது சரி அது சரி. இப்போ நீங்கள் இப்போ வீட்டை நீங்கள் இருக்கிறது, நீங்களும் அம்மாவும்
அம்மாவும் இப்போ ரெண்டு தங்கச்சியும் ஒரு தம்பியும் இருக்குது.
இருக்கிறாங்க.
ஓ.
Right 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 okay okay. சரியாண்ணா, ஓகேண்ணா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுனாமிக்கான நினைவு தூபி மாதிரி வச்சுருக்காங்க. இதில் இந்த ஊரில் வந்து இறந்து போன எல்லார பற்றின விஷயமும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க எவ்வளோ பக்கத்தில் அந்த கடல் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் கடல் கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் தூரத்தில் அந்த கடல் இருக்குது. இந்த பக்கம் இருந்த கிராமத்தில் இருந்த நிறைய பேர் வந்து இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து போய் வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஆரம்பிக்குது. இங்கே பாருங்க, கடந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுனாமி அனர்த்தத்தால் நாவலடி பிரதேசத்தில் உயிர் இழந்தவர்களின் பெயர் விவரம் இலக்கம் போட்டிருக்காங்க. இறந்தவருடைய பெயர், பிறந்த திகதி, இறந்தவர்களின் பெயர்னு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுல ஒன்றுல துவங்கி எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு பாருங்க. இது வரைக்கும் இப்படியே வந்து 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 இப்படியே ஒவ்வொரு ஒரு லிஸ்ட்லையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா எண்பது பேருக்கு மேலே போட்டிருக்காங்க. எண்பது, நூற்றி அறுபது, இருநூற்றி நாற்பது, முந்நூற்றி இருபத்தி மூன்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு. அப்படியே பார்த்தீங்கன்னா கடைசியாக இதோட முடிஞ்சு கடைசி இதில் முடியுது. நானூற்றி எண்பத்தி மூன்று. இதில் பாருங்க, நான் ஐநூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூற்றி ஐம்பத்தோரு பேர் மொத்தம். இங்க பாருங்க, இதில் வந்து நானூற்றி தொண்ணூறு வந்து அப்படி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. திரும்ப இதில் புதுசாக கொஞ்சம் பேர் பேர் போட்டு ஒரு ஐம்பத்தோரு பேர், கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் வந்து இதில் இறந்துருக்காங்க. சிலருக்கு வந்து பிறந்த டேட்டே தெரியாமல் இருக்குது, சிலர் வந்து நம்பரோட இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பேரை பாருங்க. கவுன்கலா, ஜோமார்க், கமன் ராவ், உசந்தா, லலிதராணி, பிரேமிலா, தர்ஷினி, காயத்ரி, அருளம்மா, கந்தசாமி, நாகேஸ்வரி, ஜெயசுதன், ஜெயசுராஜ். இங்க பாருங்க, பாவம் என்ன இந்த இவ்வளவு பேருக்கும் அவங்களுக்கு தெரியாம இருக்கும் அந்த நாள் நாங்கள் சாக போறோம் அப்படின்றது தெரியாம இருந்திருக்கும். நிறைய பேர் பாருங்க, சின்ன சின்ன ஆட்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிறந்தாக்கள் இருக்காங்க, கை குழந்தைகள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவங்களாம் இருக்கிறாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. அந்த ஐநூற்றி நாற்பது பேர் இறந்ததுக்கான ஒரு நினைவு தூபியா தான் இந்த சுனாமி நினைவு தூபி இந்த இடத்துல வச்சிருக்காங்க. எனக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தது உண்மையாகவே இந்த இடத்தை சுற்றி பார்க்கறதுக்காக தான். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு இங்கே வந்தப்பறம் தான் தெரியுது. இவ்வளோ பேருடைய ஆன்மா அந்த ஒரே நாளில் போயிருக்க மாட்டேன் பாருங்க. ஆ இதில் படம் ஒன்று இருக்காங்க, சுனாமி வந்தது. இங்கே பாருங்க, சுனாமி அலைகள் அடிச்சு இந்த வீடு, ஆட்கள், கரண்ட் கம்பிகள், மரங்கள்னு சொல்லி எல்லாம் கொண்டு போனது, தண்ணிக்குள்ள ஆட்கள் போகிற மாதிரிலாம் செட் பண்ணியிருக்காங்க. இதில் அப்படி படம் ஒன்று வரைஞ்சிருக்காங்க. நடந்த சம்பவம் என்னடா, இது நடந்தது வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குலாம் நடந்தது இவ்வளோ விஷயம். ஆனால் அதுக்குள்ளே வந்து என்ன சொல்றது, நிறைய பேர் இறந்துட்டாங்க, நிறைய பேர் தப்பி இருக்காங்க, தெய்வாதிஷ்டம் அப்படிலாம் சொல்றாங்க. இன்னும் பார்ப்போம். நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் இப்போ அந்த கடற்கரை போயிட்டு வந்து கொண்டு வந்தானே அந்த நேரத்தில் ஒரு சின்ன கபானாஸ் மாதிரி காட்டி கொண்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது இதே இடத்துல, அதாவது சுனாமியால் இந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துல இங்கே வந்து ஹோட்டல் துறையை வந்து வளர்க்குற மாதிரி ஒரு கபானா செட்டப் மாதிரி கீழே வந்து ஒரு ரூம், அதே மாதிரி மேலேயும் ஒரு ரூம்ஸ் எல்லாம் வச்சு இங்கே பாருங்க படியெல்லாம் ஃபுல்லாக மரத்தாலே வச்சு செய்கிறாங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக பழையில செய்கிறாங்க, பார்க்குறது எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. எடுக்கலாம் மாதிரி. அப்பா செமையா இருக்கு. இங்க பாருங்க, இங்கே நல்ல வியூ உண்டு. அப்பா இங்க பாருங்க, ரூம் செட்ல ஃபுல்லாவே பலகை தாங்க. இதுக்குள்ள ஃபுல்லா பலகை இருக்கு. இதுக்குள்ள ஏதோ பாத்ரூம் செட்டப் ஏதோ ஒன்று வரப்போகுது இதுக்குள்ளே. பாருங்க, இதுக்குள்ள ஒரு ரூம், இப்படி இந்த ஒரு பால்கனி வியூ மாதிரி ஒரு வியூ. அதே மாதிரி பக்கத்துல ஒரு கபானா பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. மேலே ஃபுல்லாக ஷீட்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. இங்க பாருங்க என்ன வியூன்னு சொல்லியா, செமையா இருக்குன்னு பார்க்குறதுக்கு. எத்தனை வயசு ஐயாக்கு?
எண்பது வயசு ஆயிட்டு. என்ன பேர் உங்களுக்கு? அழகராஜா. சுனாமி அடிச்ச நேரம் இங்கே இருந்தீங்களா? இருந்தீங்களா? தொழிலுக்கு போறீங்களா என்னன்னு நீங்க அப்போ எப்படி நிறைய பேர் இங்கே செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, எப்படி நீங்க உங்களுக்கு எப்படி தப்பி போனீங்க? வேற பக்கம் போயிட்டீங்களா எங்கேயாவது, இல்லாட்டி எங்க இருந்த நீங்க? ஸோ நாங்கள் இப்போ இந்த சுனாமி பாதிப்பு பற்றி நிறைய விஷயம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த இடத்துல நாங்கள் அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மோத்துவாரத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஒரு ஹோட்டல் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஒரு பத்து இருபது கோடிக்கு மேலே முடியும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஹோட்டல் ஒன்று கட்டுறாங்க. அந்த பக்கம் பாருங்க, கெபானாஸ் மாதிரிலாம் செஞ்சு வச்சிருக்காங்க, கட்டி கொண்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் நீங்கள் இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து இந்த ஹோட்டலை வந்து ஓப்பன் பண்ணி நல்ல வழியாக பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு நினைவு தூபி. நாங்கள் அந்த பக்கம் பார்த்த மாதிரியே இன்னொன்று இதில் வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்டவருடைய பேர் இருக்குது. இது நான் நினைக்கிறேன் ஏதாவது ஒரு இதில் வேலை செஞ்சவங்க அப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம் இருக்கோம். இதுவும் ஒரு நினைவு தூவி மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டு இருபத்தி ஆறு திகதி ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட ஆழிப்பேரலையில் சுனாமி அனர்த்தத்தின் போது தங்கள் உயிர்களை இழந்த புதுமுகத்துவார மக்களின் ஓராண்டு நினைவாக நிறுவப்பட்ட துயர நினைவுகளை சுமந்து நிற்கும் நினைவு தூவி அப்படின்னு போடுவாங்க. இது வந்து புதுமுகத்துவாரம் அப்படின்ற இடத்துல வந்து இறந்தாகிற ஒரு நினைவுக்கு வச்சிருக்காங்க. அவங்களோட பேர்கள் வந்து இதில் பெருசாக போடல அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் போட்டுருவாங்க. ஆ எஸ், இந்த பக்கம் போட்டுருவாங்க பேர்கள் பாருங்க. இதில் பாருங்க, நடராஜா ஜனனிலேருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாலு பேருக்கு பேர் இருக்குது. அதே மாதிரி ஒரு கவிதை ஒன்று போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இருக்கு பாருங்க. நூற்றி அஞ்சுல இருந்து இங்கே ஆரம்பிச்சா இதுல கிட்டத்தட்ட வந்து இருநூற்றி பத்து பேர் பேர் மொத்தமா இருக்கு. ஸோ இங்கே இருநூற்றி பத்து பேர், அங்க ஒரு ஐநூற்றி நாற்பது பேர், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் இந்த முகத்துவார பகுதியில் மட்டுமே இறந்திருக்காங்க. அவங்களுக்காக நினைவுக்கு வைக்கப்பட்டதுதான் இந்த நினைவு தூபி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இந்த முகத்துவார பகுதியில் சுனாமியால மக்களுக்கு நடந்த ஒரு பெரிய பாரிய பிரச்சனை, இங்கே மக்களே இல்லாம போனது, இந்த கிராமம் வெறிச்சோடி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நாங்க ரெண்டு தூபியில மட்டுமே பார்த்ததுலேயே எழுநூறு பேருக்கு மேல இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய வயசு போனவங்க வரைக்கும் எவ்வளவோ பேர் இறந்திருக்காங்க. அவங்களோட குடும்பங்கள் சார்ந்த எல்லாருமே இங்க இருந்து இடம்பெயர்ந்து வேற வேற கிராமங்கள்ல தான் வாழ்றாங்க. ஏன்னா இங்க வாழ்றதுல அவங்களோட உயிருக்கு திரும்ப ஒரு ஆபத்து வரும் அப்படின்ற பயம் இருக்குது. ஆனாலும் சிலர் மீன் பிடிக்கிறதுக்காக மட்டுமே இங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாங்க கொஞ்சம் பேரை பேசி கேட்டிருந்தோம். ஸோ இங்க இருந்த மக்களுடைய வாழ்வு நிலை அந்த ஒரே ஒரு சுனாமி தாக்கத்தால் எப்படி மாறி இருக்கு அப்படின்றத நீங்க வந்து இந்த வீடியோ முழுமையா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெற்றுக் கொள்றேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க வீடியோ பிடிச்சிருந்தா. நன்றி.